நமஸ்காரம். ராமன் காட்டுக்கு போக வேணும்னு விரும்பினாள் கைகேயி. ஆனால் அவள் முக்தி பெற்றாள், வைகுந்தத்தை அடைந்தாள். ராமனிடத்தில் உயிரையே வைத்திருந்தார் தசரதன் தந்தை. அவருக்கு முக்தி கிடைக்கவில்லை, சொர்க்கத்துக்குத்தான் சென்றார். இதை கேட்கும்போது நமக்கு தூக்கி வாரி போடும். இது என்ன, இது ஒரு நியாயமே காணோமே, எதனால் இப்படி நடந்தது? இப்படி நடக்குமானால் நம் விஷயத்தில் என்ன நம்பிக்கை வைக்க முடியும்? நமக்கும் இப்படி ஏதானும் ஆகிவிடுமா? நல்ல வேளை நாம் யாரும் இங்கு தசரதனும் இல்லை, இங்கு யாரும் கைகேயியும் இல்லை. எல்லாருமே இப்படியும் இல்லாமல் அப்படியே இல்லாமல் நடுவே திண்டாடுபவர்கள். பெருமானிடத்தில் விரோதமும் யாருக்கும் இல்லை, பக்தி இருக்க வேணுங்கிற விருப்பம் இருக்கிறது, ஆனால் முடியவில்லை. இதுதானே நம் நிலை. அதனால் இதை நேரே கண்டு நாம் கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் இது ஒரு சுவையான பின்புலம் இருக்கிறது, ஏன் இப்படி நடந்தது என்பதற்கு. கைகேயி ராமனோடு கடைசி வரை இருந்தாள். கௌசல்யை, கைகேயி, சுமித்ரை மூணு பேருமே இருந்தார்கள். தசரதன் தானே முதலிலேயே இயற்கை எய்தினார். ராமன் தன்னுடைய கடைசி நாளில், அதாவது பதினொன்னாயிரம் ஆண்டுகள் ராஜ்யத்தை ஆண்டு முடிந்து புறப்படுகிறார். ராமனுக்கு சில நாட்கள் முன்னால் லக்ஷ்மணன் புறப்பட்டு விட்டார். ராமன் சரயூரில் இறங்குகிறார். அயோத்தியில் வாழும் அனைத்து மக்களையும் கூட்டிக் கொண்டு வைகுந்தத்துக்கு செல்லுகிறார். சாந்தானிக லோகம்னு அதற்கு பெயர். அப்படி போகும்போது வெறும் மனிதர்கள் மட்டுமில்லை, விலங்கினங்கள், தாவரங்கள் அனைத்தையுமே கூட கூட்டி செல்லுகிறார். சுவாமி நம்மாழ்வார் தன் பாசுரத்தில் கற்பார் இராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல் எறும்பாதி ஒன்னின்னியே நற்பாலு குய்த்தனன்.
ஆடு மாடு கோழி குதிரை புல்லு மண்ணு மட்டை எல்லாவற்றையும் அழைத்து போனான். இத்தனை பேர் போகும்போது கைகேயி போகாதிருப்பளா? அவளுக்கு சேர்த்துத்தான் கொடுத்திருப்பார். கடைசி நாள் வரை கைகேயி இருந்தாள், அதனால் கூட போக முடிந்தது. ஆனால் தயரதன் மாண்டு போகும்போது ராமன் ஆரையும் மோட்சத்துக்கு அழைத்து செல்லவில்லையே. அவருக்கு வயசு இருபத்தி நாலு தானே. இருபத்தி நாலு முடிந்து இருபத்தைந்தாவது வருடம் காட்டுக்கு புறப்பட்டார். அப்போதுதான் தசரதன் மேல்நாட்டை அடைந்தார். சொர்க்கத்துக்கு தான் அனுப்ப முடிந்தது. ஏன் இருபத்தஞ்சு வயசுக்கு ராமன் யாருக்கும் மோட்சம் கொடுக்க கூடாதா? அவர் போயிருக்கலாமே. அதற்கு மற்றொரு காரணம் உள்ளது. இதைத்தான் கவனமாக கேட்க வேண்டும். பகவானின் அவதாரம் ஸ்ரீமன் நாராயணன் அவதாரம் ராமன். அவரிடத்தில் கைகேயி பகை காட்டினாள். எவ்வளவோ ராமனிடத்தில் அன்பு இருந்தாலும் கடைசியில் காட்டுக்கு போக வேணும்னு கேட்டுவிட்டாள். இது ராமனிடம் பட்ட அபசாரம். அதை நினைத்து அவளே பின்னர் திருந்தி விட்டாள். ஆனால் அதை விட பரதன்கிற பரம பக்தன், ராம பக்தன், பாகவதன், தன் பிள்ளை நினைத்திருந்தாலும் அவரிடத்தில் பெரும் பாசத்தை கை கை வைத்திருந்தது உண்மைதானே. பெருமானிடத்தில் பாசம் வைக்காவிட்டாலும் ராம பக்தனிடத்தில் ஓஹோன்னு பாசம் வைத்தாள். அவருக்காக தேட்டுத்தானே நாட்டை பெற்று வைத்தாள். பகவானுக்கு அதில் ரொம்ப திருப்தி. என்னிடத்தில் விருப்பம் வைப்பதை விட என் அடியவனிடத்தில் நீ அன்பு காட்டினாய். இறையடியவனாக இருப்பதை விட அடியார்க்கடியானாக இருந்தாய், அதனால் உன்னை எனக்கு பிடிக்கிறது என்று சொல்லி முக்தி கொடுத்திருக்க வேண்டும். இதையும் அதையும் கோத்து பார்க்கவும். கடைசி நாள் வரைக்கும் இருந்தால் மோட்சம் அடைந்து விட்டால். காரணம், ராமனிடத்தில் மட்டும் இல்லாமல் ராமனிடத்தில் விரோதமே காட்டினாலும் பரதனிடத்தில் அன்பு வைத்தாள், பக்தனிடத்தில். அதே தசரதன் என்ன செய்தார்? அவருக்கு எந்த பக்தரிடத்தில் எல்லாம் அன்பில்லை. சரி, ராமனிடத்தில் வைத்தார் என்றால் அதையும் ஒழுங்காக செய்யவில்லை. ராமனிடத்தில் பேரன்பு பரிவு இருப்பது உண்மையாக இருந்தால் தன் வார்த்தை பொய்யாக போகிறதே என்றெல்லாம் கவலைப்பட்டிருக்கவே கூடாது. கைகேயி தரமாட்டேன்னு முடித்திருக்க வேண்டும். ஒரு நாள் ராமன் காட்டுக்கு போக மாட்டார், அதை நான் பொறுக்க மாட்டேன் என்று சொல்லியிருந்தால் அப்ப பெருமானிடத்தில் உண்மையாக வைத்து வைத்தார்னு அர்த்தம். அப்படி வைக்கவில்லையே.
தன் வார்த்தை முக்கியம், தான் நரகத்துக்கு போகக்கூடாது, இக்ஷ்வாகு வம்சத்து அரசர்கள் வார்த்தை பொய்த்து போகக்கூடாது, இதெல்லாம் சின்ன சின்ன தர்மங்கள். பெருமான் காட்டுக்கு போவது என்பது எவ்வளவு பெரிய குற்றம், அது பெரிய அபச்சாரம். அது அவர் உள்ளத்தில் படாமல் தான் நேர்மையானவனாய் தான் உண்மையானவனாய் இருக்க வேண்டும், இவ்வளவுதான் அவர் உள்ளத்தில் பட்டது. வைத்த அன்பும் பெருமானிடத்தில் தான், பக்தனிடத்தில் இல்லை. அந்த அன்பையும் ஒழுங்காக வைக்கவில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி முக்தி கிடைக்கும்? அதனால் அவர் சொர்க்கத்தை அடைந்தார். கைகேயி ராம பக்தனிடத்தில் பரதனிடத்தில் அன்பு வைத்தபடியால் அவளுக்கு முக்தி கிடைத்து விட்டது. இது ஒரு புறம் காரணம் காரியம். மறுபுறம் முன்னமேயே போய்விட்டார். அன்று ராமன் யாரையும் மோட்சத்துக்கு கூட்டின்னு போகவில்லை. அதனால் தசரதனுக்கு சொர்க்கம்தான். கடைசி வரைக்கும் கைகை இருந்தாள், எல்லாருக்கும் முக்தி கிடைத்தது, கூடவே அவளும் போய்விட்டாள். சிந்தித்து பாருங்கள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.